அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிங்க. இப்போதைக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் காலேஜுக்கு சன்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். உங்கள் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னு இருக்கும். எந்தெந்த வண்டி புதுசாக வருதோ உடனே அப்டேட் பண்ணினே இருப்போம் சார். இப்போதைக்கு நிறைய வண்டி இருக்குது. இப்போதைக்கு ஒரு 23 வண்டி நம்ம ஆஃபீஸில் இருக்குது. இன்னும் ஒரு 3 வண்டி வந்துட்டு இருக்குது. ஹுண்டாய் எக்ஸென்ட் கேட்டிங்க, 2017 சிங்கிள் ஓனர் டீசல் ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது. அதேமாதிரி ஷெவர்லெட் பீட் 2013 LT top model TN 23 diesel வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் அந்த ஒரு வண்டி வந்துங்குது. ஃபியட் புன்டோ 2012 டீசல் வண்டி அதுவும் வந்துட்டு இருக்குது. நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துட்டு உங்களே தெரியும். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா ஒரு சிலர் ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு இல்லைன்றீங்க, வண்டி கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? வர சொல்ல உங்களுடைய ஆதார் card xerox, PAN card xerox, 3 ஃபோட்டோட வந்துருங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர் வேணா கஸ்டமர், டீலர் வேணா டீலர்கிட்ட பேசி முடிச்சு கொடுப்போம். வண்டி முடிச்சு கொடுத்தா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் தான். இப்போதைக்கு இருக்கிற வண்டி காட்டுறேன். அதேமாதிரி லொக்கேஷனில் விட போயிட்டு best low budget Bala cars ஆர்காடுன்னு போட்டாவே லைவ் லொக்கேஷன் வந்துடும். உங்கள் ஊர்லேருந்து இந்த பக்கம் வரதுக்கு எந்த ஷார்ட்கட் ரூட்டு என்ன டைமிங்கில் வரலாம்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு வரலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோர்டு பியஸ்டா பார்த்தீங்கன்னா 2 வண்டி இருக்குது சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 7890 11 செகண்ட் ஓனர் டீசல். டீசல்லே பார்த்தீங்கன்னா titanium top model, airbag, ABS, alloy wheels வந்துடும். ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 1.75 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும். முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இதுவும் பியஸ்டா தான். பியஸ்டாலே பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டைல். இது ஒரு சூப்பரான வண்டி. 2013 டீசல் வண்டி, top model, AC, power steering, power window, airbag, ABS, side mirror adjustment, steering control எல்லாமே வந்துடும். ஃபேன்சி நம்பரோட 29 29 டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2.25 ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நிறைய பேர் i20 கேட்டிருந்தீங்க. ஒரு சூப்பரான வண்டி வந்துக்கு பாருங்க. 2019 அஸ்டா டாப் மாடல் டீசல் 6 ஏர் பேக்கோட ஒரு சூப்பரான வண்டி. அதையும் நான் வீடியோ காட்டுறேன் பார்த்துங்க. இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னாக்கா 2017 சார், 2.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த டாடா போல்ட்டு பார்த்தீங்கன்னா 2017 ரெண்டே owner, AC, power steering, power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். ஒரு சூப்பரான வண்டி. இன்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவான இன்ஜின், பாடி லைன் தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் ஒரு ரூபாய் செலவு கிடையாது. இங்கே கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 ரூபா கோட் பண்ணிங்கிறாரு. சரிங்களா? ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, விலை வந்து அனுசரித்து தர முடியும். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
இண்டிகோ, எனக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் டைப்பில் ஒரு வண்டி வேணும். டிடிஐ பாருங்கள், 2014. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. டிடிஐ இன்ஜின், வெறும் 1,30,000 ரூபாய். அது கூட பிக்சரே கிடையாதுங்க, நெகஷபிள் தான். ரெனால்டு குயிட் பார்த்தீங்கன்னா 17, single owner, air bag type, petrol variant. Customer price 2.90. நேரில் வாங்க, ஒரு 2.50 இல்லை அதுக்குள்ளேயே கூட வாங்கி கொடுத்துடலாம். ஷிஃப்ட்டு நிறைய பேர் கேட்டுங்கிறீங்க. டீசல் வண்டி, 2008 சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ரினியூல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் 20 22 கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 1,80,000 ரூபாய் மட்டும்தான். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி எஸ் கிராஸ் ஜீட்டா டாப் மாடல், 2016, ரெண்டு ஓனரு, கிலோமீட்ரு 1,05,000. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. டபுள் கீ இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ண வந்தோட எடுத்துங்க. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு எந்த ஒரு ரூபாய் செலவும் கிடையாது. ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுக்கிறாரு. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.25 ரூபா சொல்லியிருந்தாரு. நேரில் வாங்க, வெறும் 4,85,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் 4.5 லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். டாடா ஜஸ்ட்டு பாருங்கள், 2018 சார் இது. TN 21, நம்ம காஞ்சிபுரம் வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. செடான் டைப்பில் லேட்டஸ்ட் வண்டியாக கேட்குறவங்களும் இந்த வண்டி சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 2,90,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட engine பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மஹேந்திரா ஸ்கார்பியோ பிஒய், பாண்டிச்சேரி வண்டி, பேன்சி நம்பரோட, 2008. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவில் இருக்குது, சரிங்களா? ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், பிஒய். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபாய் கேட்டிருந்தார். நேரில் வாங்க, இதுவும் அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, i20, 2019, Asta top model. Owner பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 1,05,000. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ணதோட எடுத்துங்க. டீசல் வண்டி, ஏர் பேக் மட்டும் ஆறு ஏர் பேக் வர டைப். ஒரு சூப்பரான வண்டி. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவு. வண்டி நைட்டு தான் வந்துச்சு. வாட்டர் வாஷ், வெறும் ரப்பிங் பாலிஷ் மட்டும்தான். உங்களே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பொருள் வாங்கி கொடுப்போம். வண்டி எடுத்துன்னு போயிட்டு இந்த மேக்கப் பண்ணி ஃபுல்லாக கிளியர் வச்சு தக தக தகன்னு கொடுத்து உங்களை ஏமாத்துறதுலாம் கிடையாது. இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி வாங்கி கொடுத்துருவோம், சரிங்களா? ஏன்னா அந்த வண்டி எடுத்து மேக்கப் பண்ணி கிளியர் அடிச்சிருவாங்க. அடிச்சுட்டு ஒரு 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தோல் உறிஞ்சிட்டே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீபெயிண்ட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். அதனால் நம்ம அந்த எந்த வேலையும் பண்ணுறதில்ல. இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி வாங்கி கொடுத்துருவோம். ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன், சரிங்களா? வண்டி நைட்டு தான் வந்துச்சு. மற்றபடி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 19, FC live, insurance live, top model, diesel. Low பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணும், டீசல் செடான் டைப்புனாக்கா உண்டாய் அசன்ட்டு சார். 2006, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. வெறும் 95,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கஸ்டமர் வந்து 1,25,000 ரூபாய் கேட்டுங்கிறாரு. பார்கிங் வேண்டாம், வெறும் 95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்துங்க.
டாடா விஸ்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. TN 23 நம்ம லோக்கல் வண்டியே சார். 2012 ஓனர் பார்த்தீங்கன்னா 3 owner, FC live, insurance live, AC சூப்பராக இருக்கும். அந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி சில்னஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கிளச்சு போயிட்டு இருந்துச்சு, கிளச்செல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு கஸ்டமர். அதனால தான் நம்ம வீடியோ அப்டேட் பண்ணாமல் இருந்தோம். கிளச்செல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. இன்ஜின் சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 1.65. நேரில் வாங்க, முடிஞ்சளவுக்கு அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ ஓட்ட பழகுறது ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுமா? இந்த வண்டி பாருங்கள். 2006, 2 ஓனர், எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, அலாய் வீல்லாம் போட்டுருக்கோம். வெறும் 95,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நிறைய கஸ்டமர் வந்து டவேரா கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்கள், TN 23 நம்ம லோக்கல் வண்டியே சார். 2010, 2 ஓனர், எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸும் லைவ். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.75 கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இன்னும் வெளியே இருக்கு வண்டி, அதையும் நான் காமிச்சிடறேன் பாருங்கள். இன்னும் ஒரு 3 வண்டி அப்டேட்டில் வந்துட்டு இருக்குது. Maruti Ertiga 2012 diesel VDI, AC power steering power window வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. வண்டி எடுத்தால் இதுவும் ஒரு ரூபா செலவு கிடையாது. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 4.25 ரூபா. நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷவர்லெட் என்ஜாய் 2013, 2 ஓனர், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 2.50. இது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஜைலோ பாருங்கள், 2013 சார் இது. இதுவும் ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி 28 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் நான் செக் பண்ணி சொல்லிடுறேன். கஸ்டமர் ப்ரைஸு 2.95 கேட்டிருந்தார். நேரில் வந்தீங்கன்னாக்கா ஒரு 2.70க்கே கூட வாங்கி கொடுத்துடலாம், ஏசி ஒர்க்கிங்கோட. குவாண்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2013, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஓனர் வரும். FC live, insurance live, top model, air bag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். ஏசி சூப்பராக இருக்கும் இந்த வண்டியில். கஸ்டமர் ப்ரைஸு 2.65. இது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், அலங்கார் பேக்கரி. நிறைய பேர் கேட்குறீங்க. அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா best low budget Bala cars, STS car wash. நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இங்க பாருங்கள், நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ்ஸு நிற்கும். ஆப்போசிட்டில் பிரிட்ஜெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.